அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன பாடம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, மாதவியோட ஆடல் வகைகள். இந்த ஆடல் வகைகளை பற்றி பம்மல் சம்பந்த முதலியாருடைய நாடகத்தமிழ் அப்படிங்கிற அவர் 1962ஆம் ஆண்டு போட்ட புத்தகத்துடைய உரையிலிருந்து நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதை வந்து அந்த 11 வகை ஆடல்கள் இருந்தது அப்படிங்கிறதுக்கு அவர் சிலப்பதிகாரத்துலேருந்து நிறைய சான்றுகள் கொடுத்துருக்கிறாரு. அந்த இந்திர விழாவெடுத்த கதையில் இருக்கக்கூடியது, அப்புறம் கடலாடு கதையில் இருக்கக்கூடியது, அப்புறம் அரசன்ட்ட அந்த 16,000 பொன் கழஞ்சு வாங்கினது, இப்படி எல்லா விதத்துலேயும் அது வந்து சான்றுகளோடு கொடுக்கப்பட்டிருக்கு. அதுதான் நான் உங்களுக்கு இன்றைக்கி கொடுத்துருக்குறேன். அதாவது அந்த 11 வகை ஆடல்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஒவ்வொரு அதாவது நம்ம இன்றைக்கி இருக்கக்கூடிய நாடகக்கலையில் நிகழ்த்து கலைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய நாடகக்கலையில் இதெல்லாம் இப்போ வந்து பின்பற்றவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்போ அவருடைய காலத்துலேயுமோ. இப்போ அது மாதிரி நாடகம் அப்படின்னாலே அது வந்து நமக்கு மருவி வந்துருச்சு. இந்த கூத்து கூத்துன்னு சொல்கிறதெல்லாம் நாடகத்துடைய ஒரு பகுதி தான் அப்படிங்கிறத சொல்கிறாரு. கூத்து அப்படிங்கிறது நாடகத்தை தான் குறிச்சது அப்படிங்கிறதையும் சொல்கிறாரு. அதாவது நாடகமும் கூத்தும் எப்படி மாறுபடுது அப்படிங்கிறதுக்கும் அவர் வந்து சான்று சொல்லியிருக்காரு. அதாவது எல்லா வித ஆடல்களுக்கும் கூத்து அப்படிங்கிற பொது பெயரும், கதையை தழுவி நாடகமாக நடிக்கக்கூடியதை வந்து நாடகம் அப்படிங்கிற பிரிவுகளையும் வருது. அது ஆடல்களுக்கு கூத்துன்னும், கதையை தழுவி ஆடலோடு இருக்கக்கூடியதுக்கு நாடகம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. சரியா? இப்போது அரங்கேற்று கதையில் இருக்குது. அதே மாதிரி நம்ம அரும்பத உரையாசிரியர் இருக்கார்ல, அவர் வந்து தேசிய மார்க்கம் அப்படிங்கிற 2 வகை கூத்துக்களை சொல்கிறாரு. அகக்கூத்து புறக்கூத்துன்னு சொல்கிறாரு. இப்படியாக கூத்துகள் நிறைய இருக்குது. இப்போ நம்ம அந்த 11 வகை கூத்துகள் மட்டும் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அல்லியம், கொடி, குடை, குடைக்கூத்து, குடக்கூத்து, பாண்டரங்கம், மல்லியல், துடியம், கடையம், பேடு, அது மாதிரி வந்து மரக்கால், பாவை, கடையம் அப்படிங்கிறதா குறிச்சிருக்கிறாங்க. இதில் வந்து அல்லியம் அப்படிங்கிறது வந்து மாயவன் மகாவிஷ்ணுக்காக ஆடக்கூடியது, 6 உறுப்புகளை உடையது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து கொட்டி அப்படிங்கிறது வந்து கொடுவிடையோன் அப்படிங்கிறதுக்காக சொல்லப்படுறது 4. அது மாதிரி குடை அப்படிங்கிறது ஆறுமுகத்தோனுக்காக பாடப்படுறது, முருகனுக்கு 4 வகை உறுப்புகள். குடம் அப்படிங்கிறது குன்றெடுத்தோன் அப்படிங்கிறதுக்கு, குன்றெடுத்தோன்னு நம்ம முருகரை நினச்சிடக்கூடாது, கிருஷ்ணனுக்கு 5 வகை. அடுத்து பாண்டரங்கம் முக்கண்ணன் சிவனுக்காக பாடக்கூடியது ஆடக்கூடியது. மல்லியம் நெடியவன் மகாவிஷ்ணுக்காக உரியது, 5 உறுப்புகளை கொண்டது. துடி அப்படிங்கிறது வேல்முருகன் சுப்பிரமணியனுக்காக பாடக்கூடிய ஆடக்கூடிய 5 வகை. கடையம் அப்படிங்கிறது ஐராணி இந்திரனுடைய மனைவிக்காக ஆடக்கூடியது 6 வகையாக, 6 வகை, அதாவது இதுக்குரிய வரிகள் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த 6 இருக்குது. மாதிரி பேடு அப்படிங்கிறது காமன் மன்மதனுக்காக பாடக்கூடியது 6. அந்த மாதிரி மரக்கால் வந்து மாயவன் லட்சுமிக்காக ஆடப்படுறது 4. அது மாதிரி பாவை அப்படிங்கிறது வந்து இதெல்லாம் உறுப்புகள்னா, பாவை அப்படிங்கிறது திருமகளுக்காக திருமகள் லட்சுமின்னு சொல்லக்கூடியது 2 உறுப்புகளை உடையது. கடையம் அப்படிங்கிறது கடைசியில் ஆடக்கூடியது 11 வகையில் இறுதி. இது வந்து மணிமேகலையில் உவேசாவோடைய உரையில் சொல்லப்பட்டிருக்கு. இது வந்து கடைசி இந்த மாதிரி ஆடப்படுது அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. இந்த வகைகள், இந்த 11 வகைகள் இன்றைக்கி கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் வந்து இதெல்லாம் வந்து தெய்வ கூத்து அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நன்றி.